சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. பக்தர்கள் மனசுல எழக்கூடிய பெருவாரியான கேள்விகளுக்கு நம்ம சன்னதியிலே தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டோம் ayyappa. இதுவரைக்கும் நம்ம சன்னதியில கொடுக்கப்படாத சில விளக்கங்களுடைய கேள்விகள் கேட்டாங்க. ஸோ அதுவுமே எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பகவானே. மொத்தம் நாலு கேள்விகளோட வந்திருக்கேன் ayyappa. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நான் யாரையாவது ஒருத்தரை சாமி அப்படின்னு கூப்பிட்றேன் அப்படின்னா அவங்க என்ன கடும் சொல்லி சொல்லி, அதாவது உதாரணமாக சொல்லணும்னா ஒரு சாமியோட நிகழ்வே சொல்கிறேனே. ஒரு சாமி வந்து மாலை அணிஞ்சிருக்காங்க, அவங்க ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க கடையோட ஓனர் என்ன சொல்கிறாரு, இவர் போய் சாமின்னு கூப்பிட்டோன்னே, எவ்வாறு உன் சாமியெல்லாம் நீ உனக்குள்ளே வச்சுக்கோ, முதலாளினே கூப்பிடு அப்படின்றக்காராம். ஸோ உடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு நமக்கு பேசினார். அவருக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்கல்ல. ஸோ அப்போ அவங்களும் இதே மாதிரி நடந்துக்கும் போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணலாம், அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் பகவானே. ஸோ ரெண்டாவது விஷயம், இப்போ எனக்கு இப்போ எந்த தேவையும் இல்லை பகவானே, எனக்கு இறைவன் கிட்ட எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, அப்புறம் நான் ஏன் சபரிமலைக்கு போகணும் பகவானே, நான் ஏன் மாலை போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பகவானே. தென் மூணாவது விஷயம், ayyappa நான் வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன், நான் ஒரு பதிமூணு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன், ஆனால் இறைவன் எனக்கு சோதனையை மட்டும்தான் கொடுக்குறாரு. இது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம் தான், ஆனால் இந்த இன்சிடென்ட் கொஞ்சம் புதுசாக இருக்கும், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பகவானே. பக்தரோட நாலாவது கேள்வி, இது ரொம்ப குரூஷியலான கேள்வியும் கூட பகவானே. என்ன அப்படின்னா, பதினெட்டு தடவை சபரிமலைக்கு போயிட்டா குருசாமியா அப்படின்ற கேள்வி தான். ஆனால் இதில் அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப இதான சுச்சுவேஷன், ரொம்ப ஒரு நகைச்சுவை ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷனாக தான் நடந்துச்சு. என்னன்னா, ஒரு சாமி கேட்குறாங்க, ayyappa நான் ஒரு குருசாமி, எங்கள் அப்பா ஒரு குருசாமி, எனக்கு ரெண்டுமே பெண் குழந்தைங்க, பத்து வயசுக்கு மேலே என்னால் அவங்கள சபரிமலை கூட்டிகிட்டு போக முடியாது. என்னோட குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு நாலு வயசு என்னமோ சம்திங் ஆகுது, இன்னொரு குழந்தைக்கு அஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. ஸோ அப்போ இந்த இடைப்பட்ட அந்த பத்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நான் என்ன பண்ணுறேன்னா, மாதம் மாதம் கூட போய் சபரிமலைக்கு கூட்டி போய் கூட்டி போய் நான் காட்டிட்டு வந்துடுறேன். அப்போ பதினெட்டு தடவை என் குழந்தை சபரிமலைக்கு போயணும், பத்து வயசுக்குள்ளேயே பதினெட்டு தடவை போனவங்க ஆயிடுவாங்க. என் ரெண்டு குழந்தையுமே நான் இப்படி குருசாமி ஆக்க போகிறேன் பகவானே அப்படின்னாரு. ஸோ ரொம்பவே தூக்கி வாரி போட்ட ஒரு கேள்வி பகவானே. இதுக்கும் என்னன்றதை விளக்கத்தை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். எப்போ வாங்க பகவானே, வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, நான் ஒருத்தர் சாமின்னு கூப்பிடும் பொழுது எதிரில் இருக்கிறவரை அதை ஏற்றுக்காம ஏதாவது கடும் சொல் சொல்றாருன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்பவே சந்தோஷமா அவர் எப்படி கூப்பிட சொல்றாரோ அப்படியே கூப்பிடுங்க பகவானே. இப்போ உதாரணமா சொல்றேன் இப்போ, அதாவது நான் யாரோ ஒருத்தரை சாமின்னு கூப்பிடுற அர்த்தம் என்ன? ம் சாமினா என்னோட கடவுள், என்னோட இறைவன், என்னோட கலியுக வரதன், என்னோட கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள பல ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கும். எனக்கு மேலான ஒரு பரம்பொருள் நீங்க தான் அப்படின்னு சொல்லி நான் உனக்கு கூப்பிடுறேன் அப்படின்னா அதை அவங்க ஏத்துக்கல அப்படின்னா சந்தோஷப்படுங்க ஏப்பா. ஏன்னா நீங்க தேடுற பரம்பொருள் உண்மையிலேயே அவங்க கிட்ட இல்லை. ஸோ அதனாலதான் அப்படி சொல்றாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு உயரிய வார்த்தை சொல்லி கூப்பிடுறீங்க, அவர் என்ன சொல்றாரு, உயரிய வார்த்தைலாம் எனக்கு வேண்டாம், எனக்கு தாழ்வான வார்த்தையை சொல்லுன்னா சந்தோஷப்படதானே பகவானே செய்யணும், இதுக்கு எதுக்கு நம்ம வருத்தப்படணும்? ம் ஸோ அப்போ யார் எப்படி அவங்களை கூப்பிடுன்னு விருப்பப்படுறாங்களோ அப்படியே கூப்பிட்டுருங்க பகவானே, இதில் தப்பு இல்லை, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அவங்கள ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல வச்சு ரொம்ப உயர்வான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் பேசுறீங்க, அதை அவங்க ஏற்றுக்கல. ஸோ அவங்க அதுக்கு தகுதியானவங்க இல்லைன்னு அர்த்தம் பகவானே. சரிங்களா? அவங்க என்ன பண்ணலாம், அவங்க கேட்குற மாதிரி இந்த தாழ்வான வார்த்தைகளை சொல்லி கூப்பிடுங்க. அதுதான் அவங்களுக்கு அற்ப சந்தோஷம் அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, என்னோட இறைவன் உங்களுக்குள்ள இல்லை, ஆ என்னோட இறைவன் ஆனா எனக்குள்ள இருக்காரு, என்னை சுத்தியும் இருக்காரு, என்னை வழி நடத்துறாரு, இதே எனக்கு போதும் அப்படின்ற ஒரு ஆனந்தம் இருக்கணும். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு விஷயம் தோணலாம், அப்போ நான் எல்லாரையுமே பெரும்பாலும் நார்மலாகவே கூப்பிடலாம் இப்போ எதுக்கு நான் சாமின்னு கூப்பிடணும் அப்படின்னா, நீங்கள் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்கும் பொழுது உங்களோட இறைவன் தான் நீங்கள் பார்க்குற எல்லா பக்கமும் தெரியணும் ayyappa. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற இறைவனை பார்க்க முயற்சி பண்ணணும். சரிங்களா பகவானே? அதுக்காக தான் என்ன பண்ணுறோம், எல்லாரையும் நம்ம சாமின்னு கூப்பிட்றோம். யாரும் அதை விருப்பப்படலைன்னா ரொம்ப சந்தோஷமா அவங்க சொல்கிற அந்த தாழ்வான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களை அழைங்க பகவானே. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தின் பொழுது நம்ம அதிகமாக சுவாமி அப்படின்ற வார்த்தையும் சுவாமி சரணம் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்துறது மூலமா இந்த வார்த்தை ஒரு மந்திர சொல். இந்த மந்திர சொல் நம்ம உடம்புல சில மாற்றங்களை பண்ணி நம்மளோட விரதத்தை கடைபிடிக்க ஏதுவாக இருக்கும். ஸோ அப்போ இந்த மந்திர சொல் சுவாமி சரணம் ayyappa அப்படின்ற வார்த்தையோட அர்த்தம் என்ன, இது ஒவ்வொரு எழுத்துக்களும் நம்ம உடம்புல என்ன மாற்றம் பண்ணுதுன்றது இன்னொரு வீடியோ பதிவில் பார்க்கலாம் பகவானே. ஸோ இப்போதைக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிருச்சு, அப்படிதானே பகவானே? சரி, இப்போ ரெண்டாவது விஷயம், நான் சபரிமலைக்கு போகணும், எனக்கு எந்த ஆசையுமே இல்லை, எனக்கு எந்த தேவையுமே இல்லை, நான் ஏன் போகணும் அப்படின்றது. ஸோ நம்ம சன்னதியை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு இந்த தேவை, எனக்கு அந்த தேவை, நான் அதனால சபரிமலைக்கு போகணுமான்னு கேட்டிங்கன்னா, என்னோட தேவையே நீதான்ப்பா அப்படின்னு போகக்கூடிய இடம் தான் sabarimala. சரிங்களா பகவானே? அதாவது மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இறைவன் வகுத்து நீ இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஆசையும் இருக்கக்கூடாது. அப்போ மாலை போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே எனக்கு எதுவுமே தேவையில்லைன்றது தான். அப்படி இருந்தால் தான் நீங்கள் மாலையே போடணும் பகவானே. அப்போ இவ்வளவு நாள் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது சரியான முறையில் இறைவன் அடைய முயற்சி பண்ணுங்க. அப்போ எனக்கு தேவையே இல்லாமல் நான் எதுக்கு சபரிமலைக்கு போகணுன்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவானது ஒளி பெறணும். உங்களுக்குள்ள சுற்றி நிறைய இருட்டு இருக்குது, அந்த இருட்டுக்குள்ளே நிற்கிறீங்க, எந்த பக்கம் மூவ் ஆகுதுன்னே தெரியலை, எங்கே நகர்ந்தா பள்ளம் இருக்கும், எங்கே மேடு இருக்கும், எங்கே விழுந்து வருவோன்னு தெரியலை அப்படின்னா ஒரு ஒளி உங்களுக்கு வேணும் பார்த்தீங்களா? அவர் ஆல்ரெடி அங்கே எழுந்துட்டு இருக்கக்கூடிய ஜோதி சுரூபமானவர். ஒரு எரியக்கூடிய பக்கத்தில் இன்னொரு எரியக்கூடிய பொருளை கொண்டு போனால் என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருள் எரிய ஆரம்பிச்சிடும். இவ்வளோதான் பகவான். இதுக்காக தான் சபரிமலைக்கு போகிறோம். அவர் ஆல்ரெடி ஜோதி சுரூபமானவர். உங்களுக்குள்ளேயும் இறைவனோட இறை சக்தி இருக்கு. சரிங்களா பகவானே? நீங்கள் அங்கே போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தூண்டப்படும். இதுக்காக தான் சபரிமலைக்கு போகிறோம். அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் போகிற பாதை எங்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ பள்ளமேடு பார்த்து கவனமாக உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் பகவானே. சரிங்களா? இந்த அப்புறம் மூணாவது விஷயம், பக்தர்களோட மூணாவது கேள்வி. ayyappa, நான் ஒரு இருபத்தி மூணு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன், நான் ஒரு பதிமூணு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன், இன்னும் எனக்கு இறைவன் நிறைய கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கார் பகவானே அப்படின்னு சொன்னாங்க ayyappa. ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே நம்ம பேசணும் பகவானே. ஸோ முதல்ல பதிமூணு வருஷம் போன சுவாமியோட சின்ன ஸ்டோரியை சொல்லிடுறேன். பதிமூணு வருஷம் சபரிமலைக்கு போயுமே அவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அப்போல்லாம் நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நல்லதுதான் எப்போ பண்ணுறேன், நல்லது பண்ணாலும் என் வாழ்க்கை அப்படியே மாறிடுது பகவானே, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்க ayyappa. சுற்றி இருக்கவங்க எல்லாம் பணம் இருந்தால் தான் பகவானை மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா மனுஷனை மனுஷனாக கூட மதிக்க மாட்டுறாங்க ayyappa. இப்படிப்பட்ட உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் பகவானே அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியில சொன்னாங்க ayyappa. ஸோ அந்த சாமி கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டேன். அதில் முக்கியமான கேள்வி என்னன்னா, பகவானே பதிமூணு வருஷம் போயிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் எத்தனை தடவை பகவானே இருந்துட்டு போயிருக்கீங்கன்னா, ayyappa அது எப்படி சொல்றது, இதுக்கு முன்னாடி எனக்கு நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறனே தெரியாது. ஸோ அந்த பீரியடில் நான் வந்து ஏற்ற இறக்கமாக தான் பகவானே போயிருக்கேன். ஆனால் எப்போ நம்ம சன்னதிக்கு வந்தோனோ அந்த ஒரு மூணு வருஷம் கரெக்டாக நான் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் எப்போ போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பகவானே. ஸோ அப்போ முதல்ல அந்த பதிமூணு வருஷம் அப்படின்ற அந்த இயர் கணக்கே தப்பு. சரிங்களா? இப்போ முதல்ல இயராக கால்குலேட் பண்ணுறதே தப்பு பகவானே. எப்போவுமே நம்ம ஒரு கன்னிசாமி, அவர் தான் குருசாமி. இந்த ஒரு பிரிவினை எப்போ நமக்கு புரியுதோ அப்பந்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இறைவனை நெருங்குறதுக்கான சரியான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம் பகவானே. எப்பவுமே நம்ம யாரு, கன்னிசாமி தான். சரிங்களா பகவானே? இப்ப நம்மள என்ன நினைச்சுக்கிறோம்னா, அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் அதிகமாயிட்டா நமக்கு நிறைய பக்குவம் கிடைச்சிற மாதிரியும், இல்லை நம்பர் ஆஃப் இயர்ஸ் அதிகமாக போயிட்டோம்னா இறைவன் நமக்கு நிறைய அருளாசி வழங்கிறன்னு இறைவன் சொன்ன மாதிரியும் நம்ம நினைச்சுக்கணும். அப்படிலாம் எதுவுமே அவர் சொல்லலையப்பா. நீங்க முதல் வருஷம் வந்தாலே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இறைவனோட ஜோதி சுரூபமானது உங்களுக்குள்ள தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளும் அகன்றோம். இப்ப பெரும்பாலும் நம்ம பண்ற தப்பு என்னன்னா, நமக்கு ayyappa விரதம்னு என்னன்னே தெரியல, எப்படி விரதம் இருக்கணும்னு தெரியல, மண்டல காலத்துல எத்தனை நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அப்ப இவ்வளவு குளறுபடிகளை வச்சுட்டு நம்ம செய்யற தவறுகளுக்கு நம்ம மனசுல அப்பயும் நிறைய ஆசைகளோட போய் நான் அதை கொடு இதை கொடுன்னு கேட்டுட்டேன்னா எப்படி எப்படி நம்மளோட விரதம் வந்து பூர்த்தியாகும், எப்படி நமக்குள்ள இந்த ஜோதி சுரூபம் வரும்? சரிங்களா? ஸோ அப்போ நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் அந்த கான்செப்டே தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க ayyappa. அப்புறமா இன்னொரு சாமி இருபத்தி மூணு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க பகவானே. ஸோ முதல்ல சாமியோட ஒரு உரையாடல் நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. நானும் சாமியும் பேசிட்டு இருக்கிறோம். அப்படி பேசும்பொழுது சாமி சொல்றாங்க யதார்த்தமா என்னன்னா, பகவான் இந்த வத்த குழம்புலாம் சாப்பிடக்கூடாது, இப்போ வத்த குழம்புலாம் சாப்பிட்டா உங்களோட விரதம் உடனே முடிஞ்சிடும், இப்போ உங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. ஸோ ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, சாமி இப்போ வந்து ஏதோ பண்பட்ட விஷயங்கள் நமக்கு எடுத்துரைக்க போறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சாமியோட மேற்கொண்டு அப்படியே பேசிட்டே இருந்தோம். அப்படி பேசிட்டே இருக்கும்போது சாமி அவங்களோட எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படி ஷேர் பண்ணிருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. ayyappa, என் வாழ்க்கையில எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் பகவானே, என்னன்னா எல்லாத்தையும் என்னால் கட்டுப்படுத்த முடியுது பகவானே, இந்த பதினெட்டு வயசுலேருந்து தம் அடிக்கிறேன் ayyappa, இதை மட்டும்தான் என்னால் விடவே முடியலை பகவானேன்றாங்க. அப்போ சாமிகிட்ட சொல்கிறோம், என்ன பகவான் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே ayyappa, எப்படினாலும் நீங்கள் மாலை போட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் இது மாதிரியான பழக்கம் இல்லாமல் இருப்பீங்கல்ல பகவானே, அதோடு சேர்த்து அப்படியே கண்டினியூ பண்ணிட வேண்டியதானே இப்போ வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ சாமி சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, மாலை போட்டாலும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருக்கிற பழக்கம்ன்ற நீங்கள் ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்றாரு. இந்த வருஷம் தான் ஏதோ அந்த மாலை போட்டதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அடிக்காமல் இருக்கேன், நான் அதே இறைவன்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன், இனிமேல் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாரு. ஸோ அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இருபத்தி மூணு வருஷமா அங்கே போய் சும்மா நானும் சபரிமலைக்கு போகிறேன் போகிறேன்னு போயிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அப்போ அவருக்கு ஒரு சாதாரண ஒரு பழக்கத்தை கூட விடுறதுக்கு மனம் இல்லை, ம் தன்னால் முடியலை அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அப்போ நான் தவறாக செஞ்ச ஒரு விஷயத்துக்கு எனக்கு எப்படி பலன் கிடைக்கும்? ஆ இறைவன் வந்து ஒரு பாதை வகுத்து வச்சிருக்காரு. எப்ப ரொம்ப அழகான பாதை, இந்த பாதையில வந்தீங்கன்னா என்னை எளிமையா அடையலான்னு இறைவனே சொல்றாரு. அப்படிப்பட்ட பட்சத்துல நம்ம அதெல்லாம் ஓவர்டேக் பண்ற மாதிரி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு அதை அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாகவும் சேர்த்துக்கிறோம்ல பகவானே, இங்கதான் தவற ஆரம்பிக்குது. முதல் விஷயம் பகவானே, நான் எப்பவுமே ஒரு கன்னிசாமின்றது புரியணும். அவர் மட்டும்தான் குருநாதர், நம்ம எல்லாருமே கன்னிசாமி. எத்தனை வருஷம் போனா என்ன எப்பா, எத்தனை வருஷம் போனா என்ன, அத்தனை வருஷம் போறோம் நம்ம எதுக்காக சொல்றோம்னா, என்னோட தவறுகள், நான் முன்னாடி நிறைய ரொம்ப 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 தவறானவனா இருந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட தவறுகளை திருத்திக்கிட்டு இந்த பாதை, இந்த பயணத்துல இறைவனை நோக்கி போய் இறைவனோட அருளாசி வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்காக வேணா அதை பயன்படுத்தலாம் எப்பா. ஸோ நீங்க இறைவனோட அருளாசி வாங்கியிருக்கேன்னு யாருக்கும் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை பகவானே, உங்களோட நடத்தையே அது காட்டி கொடுத்துரும் பகவானே, சரிங்களா? ஸோ அப்போ அந்த இயர் ஆஃப் இந்த இயர் ஆஃப் நாலேஜ், எனக்கு வந்து இவ்வளோ அனுபவம் இருக்குது, நான் இத்தனை வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கேன்றதை ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி பயன்படுத்தாதீங்க. இப்போ ஒரு வேலைக்கு போகிறதுக்கு தான் பகவானே குவாலிஃபிகேஷன் தேவை, அப்படிதானே? ஒரு வேலைக்கு இப்போ நான் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறேன்னா அதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் இவ்வளோ செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளும் அப்படி தான் செட் பண்ணிக்கிறோம். குருசாமியாக இருக்குன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் பதினெட்டு வருஷம் சபரிமலைக்கு போகணும் அப்படின்றத நம்மளா செட் பண்ணிக்கிறோம் ஐயப்பா. ஸோ தயவு செய்து இந்த குவாலிஃபிகேஷன்லாம் நம்ம இறைவன் கிட்ட வேண்டாம் பகவானே. குரு அப்படின்றவர் யாருன்னு புரிஞ்சுக்கங்க ஐயப்பா. குரு அப்படின்ற ஒரு பேரோட அர்த்தமே என்னன்னா, உங்க மனசுல இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை கொடுக்கக்கூடியவர் தான் குரு அப்படின்றதுதான் அந்த குருவோட வார்த்தையோட அர்த்தம், சரிங்களா? அப்ப இறைவனை ஏன் குருநாதர்னு சொல்றோன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பகவானே. நீங்க சபரிமலைக்கு போனீங்கன்னா அவர் ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜோதி சொரூபம். அவரோட ஜோதி மூலமா உங்களுக்குள்ளேயே அந்த மாற்றம் நிகழ்ந்து உங்களுக்குள்ளேயே அந்த ஜோதி சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்க வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல வாழ்க்கைக்கு நல்ல பாதைக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதே மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தரை கூட்டத்தை வழி நடத்துறாருன்னா அவங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒளியை அவரால் கொண்டு வர முடியும். அப்படிப்பட்டவர் தான் பகவானே குரு, சரிங்களா? நம்மளோட இதுல இப்போ குரு அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, நிறைய ரெண்டு மூணு பஸ்ஸை பிடிச்சி வச்சுறாங்க. அந்த பஸ்ஸுக்கு ஆள் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குரு கிடையாது ஐயப்பா, சரிங்களா? அதே மாதிரி எந்த தவறுனாலும் பண்ணு, இறைவன் உனக்கு அருளாசி அதுக்கு தக்கன கொஞ்சம் கூட்டி குறைச்சி கொடுத்துருவாரு. ஒருத்தர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்காரா, அவருக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஆறாம் மண்டலம் இருக்கமா நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் எப்பா அப்படின்னு சொல்றவர் சத்தியமான முறையில குரு கிடையாது பகவானே. ஏன்னா இறைவன் வகுத்த நியதியை நம்ம மாத்தணும்னா இறைவனை விட மேலான சக்தி படைச்சவங்களா நம்ம இருக்கணும். நம்ம இல்லை இல்லை பகவானே, நம்மளே நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணன்னு தெரியாம தட்டி தடுமாறி போய்கிட்டு இருக்கோன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு இதெல்லாம் தேவையில்லாதது ayyappa, சரிங்களா? ஸோ அப்போ நான் இத்தனை வருஷம் போயிட்டேன் அத்தனை வருஷம் போயிட்டேன்றதை தயவு செஞ்சு குவாலிஃபிகேஷனாக சொல்லாதீங்க பகவானே. உங்களுக்குள்ள நீங்களே கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் வெளிப்படையாக சொல்லாட்டி கூட உங்களுக்குள்ள உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்னென்ன தப்பு பண்ணோன்னு. அப்போ நீங்கள் எல்லாருமே யாரு? கன்னிசாமிகள் தான்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க ayyappa, சரிங்களா? நமக்கு ஒரே குருநாதர் அவர் தான். நான் கற்றுக்கிட்ட விஷயத்த என் கூட வர்றாங்கன்னு என் கூட வர்ற எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து இறைவன் என்ன பாதை சொல்லியிருக்காரோ அந்த பாதையில போக வைக்க முடியும் அப்படின்னா இறைவனோட அந்த ஜோதி சுரூபத்தை ஒரு சின்ன அனல், ஒரு சின்ன தீப்பொறியாவது எனக்குள்ள இருக்குன்னு அர்த்தம் பகவானே. அந்த ஒரு தீப்பொறி போதும் ayyappa கொழுந்து விட்டு எரியறதுக்கு. ஆனா நீங்க எரியிற தீப்பொறியையும் இது மாதிரி தப்பு பண்ணி தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க ayyappa. தயவு செய்து அதெல்லாம் வேண்டாம் பகவானே, சரிங்களா? தென் அப்புறமா நாலாவது கொஷின். நாலாவது கொஷின் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன சினாரியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பகவானே, ஒரு சுவாமி, அவரோட அப்பா குருசாமி, அவரும் குருசாமி, தன்னோட குழந்தையும் குருநாதர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ அவரோட மைண்டை பொறுத்தவரை எப்படின்னா, பதினெட்டு தடவை சபரிமலைக்கு போயிட்டு வந்தா குருசாமி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காரு. விவரம் தெரியாத அந்த குழந்தைய பதினெட்டு தடவை சபரிமலைக்கு அவர் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டாருன்னா அந்த குழந்தையோட ஒன்பதாவது வயசுலயோ பத்தாவது வயசுலயோ அந்த குழந்தை ஒரு குருசாமி ஆயிரும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு ayyappa. ஸோ முதல்ல குருநாதர் அப்படின்றதுக்கான விளக்கம் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன கேள்விகளுக்கே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ayyappa. குருன்றவங்க யாரு? உங்களோட மனசுல இருக்கக்கூடிய கரைகளை போக்கி இறைவன் சொன்ன பாதையில உங்களை வழிநடத்த வைக்கக்கூடியவங்க தான் குரு. குறிப்பா குரு எப்படி இருப்பாங்க? இறைவனோட ஜோதி சுரூபமானது தனக்குள் தென்பட்டு மற்றவங்களுக்கும் அந்த ஜோதியை சுடர் விட்டு எரிய வைக்கக்கூடியவரா இருக்கணும். பத்து வயசு குழந்தைக்கு விரதம்னா மூலம் என்னன்னு தெரியுமா ayyappa? ஆ, பின்ன எப்படி பகவானே? ஆ, திரும்ப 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 நம்ம என்ன செய்யறோம்? ஏதோ ஒரு டெஃபனிஷன் வச்சுக்கிறோம் பகவானே. குருநாதர்னா ஒரு பதினெட்டு வருஷம், அதுக்கு மேலே போனாங்கன்னா அவங்க அதை விட பெரிய குருநாதர் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள தப்பு தப்பான டெஃபனிஷன்ஸை வச்சுக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையும் சேர்த்து உள்ளெழுத்து விடணும்னு நினைக்கிறோம் பகவானே. எல்லாம் வேண்டாம் ayyappa. ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களையும் பெரிய பெரிய முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லைன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அந்த குழந்தை இறைவனால் படைக்கப்பட்ட இன்னொரு உயிர். அந்த குழந்தை உங்க மூலமா வேணா அந்த பூமிக்கு வந்திருக்கலாமே தவிர அந்த குழந்தை இன்னொரு தனி உயிர். சரிங்களா பகவானே? எப்படி நீங்க சாப்பிட்டா உங்க குழந்தைக்கு வயிறு நிறையாதோ, எப்படி நீங்க ஒண்ணு பண்ணா உங்க குழந்தைக்கு பலன் கிடைக்காதோ, அதே மாதிரிதான் பகவானே நீங்க கட்டாயப்படுத்தி அந்த குழந்தைய ஒண்ணு பண்ண வச்சீங்கன்னா அதோட பலன் அந்த குழந்தை கிடைச்சிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதேப்பா. நான் எந்த பாதையில முடிவு போகணும், எந்த பாதையில போகணுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும் பகவானே. சரிங்களா? எனக்கு இறைவனோட அருளாசி வேணும்னா நான் என்ன பண்ணணும்? மாலை போடணும், நாற்பத்தி நாள் விரதம் இருக்கணும், இறைவன் நோக்கி போகணும். அப்போ என்னோட குழந்தை பெண் குழந்தை இல்லை பகவானே, என்ன செய்யணும்னு கேட்டா, பெண்கள் இன்னும் ரொம்ப புனிதமானவங்க ayyappa. ஒரு ஆணாவது என்ன பண்றாங்க, வருஷத்துல ஒரு தடவை இது மாதிரி இறைவனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு புனிதமான விரதத்தை இருக்க முயற்சி பண்றாங்க. அந்த ஆணுக்கு உறுதுணை யாரு? ஒரு பெண் தான். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க கூட ஒரு பெண் இல்லைன்னா உங்களால அந்த மண்டல விரதத்தை கடைபிடிக்க முடியுமா? உங்க தாயோ உங்களோட அன்னையோ உங்களோட மகளோ உங்களுக்கு உறுதுணையா இல்லைன்னா இந்த மண்டல விரதத்தை கடைபிடிக்க முடியுமா? அப்ப நீங்க இறைவன்கிட்ட போய் ப்ராப்பரா அருளாசி வாங்கி உங்களுக்குள்ள அந்த ஜோதி சுரூபம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க மூலமா உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த வரலாறுகளையும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த பெண் குழந்தை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அந்த பெண் குழந்தை அவங்களோட தலைமுறை ஆரம்பிப்பாங்கல்ல, அவங்கள திருமணம் செஞ்சு அவங்களும் குழந்தை பிறக்கும்ல. அப்ப உதாரணமா உங்களை சொல்ற அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். எப்பா என்னோட அப்பா அந்த காலத்துலயும் அப்படி கடைப்பிடிப்பாரு, அவரை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ஐயப்பனே பார்க்குற மாதிரி இருக்கும். நான் கண்டிப்பா என்னோட ஐம்பதாவது வருஷத்துல நான் ஐம்பதாவது வயசுக்கு மேல நான் போக போறேன். ஆனா என்னோட கணவனும் என்னோட குழந்தைகளும் மண்டல விரதம் இருக்கிறதுக்கு நான் உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு ஒரு தலைமுறையே ஐயப்ப பக்தரா மாத்தக்கூடிய ஒரு சக்தி அந்த பெண்ணுக்கு தான் இருக்கு ayyappa. ஸோ ஒரு மூலாதாரம், ஒரு சக்தியை நீங்க இந்த மாதிரி பண்ணி ஒரு தப்பான ஒரு நாலேஜை கொடுத்துடாதீங்க. அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அடுத்த தலைமுறை எப்படியே டியூன் பண்ணிடுவாங்க. சரிங்களா பகவானே? ஸோ தயவு செய்து இது போன்ற தவறுகளை செய்யாதீங்க ayyappa. நல்லது பகவானே, உங்க மனசுல இருக்கக்கூடிய நாலு கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பகவானே. பெருவாரியான இது உங்களுக்கு தோன்ற மித்த எல்லா கொஷின்ஸுக்கும் விளக்கம் நம்ம சந்நிதியிலே இருக்கும், இப்போ வீடியோ பதிவுகள் இருக்கும், அதெல்லாம் பாருங்க. அதையும் தாண்டி ஏதாவது கேள்விகள், இந்த மாதிரியான வித்தியாசமான கேள்விகள் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுக்கலாம் ayyappa. நல்லது பகவானே, இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ayyappa. சுவாமி சரணம் ayyappa. பாத நமஸ்காரம்.